வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை அன்னைக்கு வாங்க அந்த உதமாட்டு வீடியோவை காட்டுறேன். ஏன்னா உதைக்குது, என் கையெல்லாம் வளையமெல்லாம் வளைஞ்சு போச்சுன்னு சொல்ல ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா கூப்பிடல. கூப்பிட்டவளுமே எப்படி என்னென்னு ஒன்றும் கேட்கல. சரி, நம்ம இன்றைக்கி ரெண்டாவது உதை வாங்கினாலும் சரி நம்ம கறந்து காமிச்ச ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு போட்டு போடுறேன். பாருங்கள் எப்படி மெத்தடுன்னு. ஒன்றும் நம்ம இல்லை, அதான் கண்டுக்குச்சு. ஒரு சண்டை கட்டி விடுற மாட்டு கூட சண்டை கட்டிட்டுங்க. சரி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு போட்டு உட்கார்றேன். பாருங்கள் என்ன பண்ணுதுன்னு, உதைக்குதா உதைக்கலையான்ட்டு அது தெரிஞ்சிக்கிச்சு. நல்லா பிடிச்சி சத்தம் போட்டு கூட கண்டுக்குச்சாட்டிருக்குது. ஒரு நேரம் கறந்துக்கலாம் மாட்டேங்குதுங்க. மாடு நின்றுக்குது. அந்த காம்பளையெல்லாம் அடி பத்து அடி பாஞ்சு அடிக்கு மேலே வருது. பத்து இருபது அடிக்கு மேலே வருது. அடுத்த இதுங்களும் சரியாக வாய்ப்புகளும் இருக்குது. செனை மூன்றரை மாதம் முப்பத்தொம்போதாயிரம் தான் போட்டிருந்தேன். செனை ஹெச்சப்பு அருமையான மாடுங்க. பாருங்க, இப்போ நேற்று என்ன பண்ணிச்சுங்கன்னா இப்படி காம்பு பிடிக்கல, டக்குன்னு கால் இங்கே வந்துருச்சு, எடுத்து வீசிச்சேன். இன்றைக்கி அப்படியே மூக்கில் ஒரு கை பிடிச்சிருக்கிறப்போ அடுத்து இந்த துண்டை வந்து மூக்கில் மெட்டிட்டு போட்டு கறக்கிற பாருங்கள். அது வேற பயப்பத்தி விட்டாங்க. தாய் பிள்ளைகளை புரிஞ்சு வந்து இங்கே நம்மளை உதச்சிருச்சு. கொஞ்சம் பக்குவமாக நீங்களும் வாங்கினீங்கனாலும் உங்கள் கட்டித்தோர போய் ஒரு மாதிரியாக அப்படியே ஒரு பக்குவம் பண்ணி கறந்தீங்கன்னா அப்படியே நின்றுக்கு. காம்பை பிடிக்க வரைக்கும் அப்படியே ஒரு கையில் மூக்கு பிடிச்சிக்கிட்டு என்ன அப்புறம் உதச்சாலும் கதிச்சாலும் இப்போ நம்மெல்லாம் கறக்க முடியலைங்கிறப்போ அப்போ அது ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பொம்பளைகளை கேமரா பிடிக்க சொல்லிவிட்டு செல்லை பிடிக்க சொல்லிவிட்டு எடுத்தால் அவங்க உதச்சி போடு அப்படிங்கிறாங்க. சரி பார்க்கலாம் நம்ம ஒரு வீடியோவுக்கு அப்படின்னு போட்டு பயக்கோலமானு உதச்சாலும் உத வாங்கலாம்ன்ட்டு ஏன்னு போட்டு அப்படியே அந்த ஒரு கையில் இப்போ துண்டை போட்டு காலில் மெட்டிக்கிட்டேன். பெரிய போக்கிரிதானா, கொஞ்சம் யதார்த்தம் இல்லை. இன்னும் ரெண்டு நாய்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் வர இந்த காம்பை அடிச்சு காட்டுறேன் பாருங்க. பத்து அடிக்கு பாஞ்சு அடிக்கு இன்னும் சொரக்கலை. ஒரு நேரமாக கறந்தாலும் ஒரு மூன்றரை லிட்டர் வரும். கொண்டு போய் கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. பால் சுரந்தையும் பார்த்தீங்கன்னா மீடியா அதுக்குள்ளே மூணு மாதம் முடிஞ்சுக்கு. ஆனால் பத்து அடி பாஞ்சு அடிக்கு மேலே வருது அந்த காம்பில். செனை மூன்றரை மாதம் கொண்டு போய் தாராளமாக தங்கமாக கறங்க. பாருங்க, அவ்வளோதான் நான் பண்ணியிருக்கிறேன். ஆணையெல்லாம் மாட்டேனே எந்த மாதிரி. அதுக்கிடையில் ஒரு பார்த்தீங்கன்னா ஃபோன் வேறு உதைக்கிற மாடுன்னு தெரிஞ்சே கூப்பிட்றாங்க. நீ என்ன பண்ணுறது? சரி விடு பேசிக்கலாம் போட்டு நின்றுச்சுங்க மாடான கறக்கிறதுக்கு. நீங்கள் ஒன்று பா ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் பக்குவமாக பார்த்து கறங்க. கொண்டு போய் சந்தோஷமாக பக்குவம் பண்ணி கறங்க.